மீன்கள் கிடையாது. இப்போ நம்ம பார்க்குறது ஐம்பது அடி நீளம் உள்ள அரிவலை. சின்ன குழந்தைங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். லென்த் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடி நீளம் இருக்கும். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காட்டிடுவோம், பன்னெண்டுலேருந்து பாஞ்சு அடி ஹைட் இருக்கும். ஓகேவா? லென்த்து நம்ம எப்பயும் போல் ஒரு அடிக்கு ஒரு தடவை, ஒன்றரை அடிக்கு ஒரு தடவை ஈயம் பக்க நாலு அடி விறக்கடிக்கு ஒரு தடவை ஈயம் வச்சுருப்போம். ஈயம் வந்து நம்ம சில பேர் தள்ளி போட சொல்கிறாங்க, நம்ம தள்ளி வேணால் தள்ளி போட்டுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் பின்னாடி மால் மீன் உள்ளே போச்சுன்னா நல்லா தெளிவாக கிடக்கிற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த லென்த்து வந்து குறைஞ்சது ஐம்பது அடி. இந்த வலை ரெடி பண்ணுறதுக்கு மொத்தம் ஏழாயிரம் ரூபா செலவாச்சு. நம்ம விலை கம்மியாகவும் ரெடி பண்ணி தரலாம். அடுத்து அடுத்த அப்டேட்டில் இந்த வலையில பாதி மட்டும் ஹைட் இருக்கும், ரெட்டையாக போடுற மாதிரி இருக்காது. இப்போ ரெட்டையாக போட்டிருக்கு. இப்போ இங்கிட்டு வந்து காட்டியா உள்ள மீன் போனால் கிடக்கிற அளவுக்கு இருக்கும். சில பேர் இந்த மீன் குஞ்சு பிடிக்கிறதுக்கு, பொடி குஞ்சு பிடிக்கிறதுக்காக ஹைட்டு கம்மியாக வலை கேட்டிருக்காங்க. நம்ம அடுத்து இதில் பாதி வலை இதே டபுள் மடங்கு ஆகும். இதோட கொஞ்சம் தான் செலவு கூட வரும், ஆனால் வலை மட்டும் டபுள் ஆயிரும். ஓகேங்களா? லென்த்து நல்லா பார்த்துங்க, ஐம்பது அடி நீளம் இருக்கும். ஃபுல்லாக கொஞ்சம் அப்படியே காட்டி வந்துறியா அழுத்து புரியா. இங்கேருந்து ஃபுல்லாக வந்துட்டு பக்கத்தில் வர மறுபடியும் பக்கத்தில் வர முடியாது. லென்த்து அதே லென்த்து அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். ஃபுல்லாகவே மாலு
மணி என்ன அஞ்சு அஞ்சரை. எப்போ கிளம்புவீங்க?
ரெடி பண்ணி தரலாம். ஓகே நன்றி.